கூட்டாட்சி விவகாரங்களில் இணக்கமாக செயல்படுமாறு ஒன்றிய அரசுக்கு உச்சநீதிமன்றம் மீண்டும் அறிவுறுத்தல். வறட்சி நிவாரணம் வழங்க உத்தரவிடக் கோரி கர்நாடக மாநில அரசு தொடர்ந்த வழக்கில் நீதிபதிகள் கண்டிப்பு. கேண்டிடேட் செஸ் தொடரில் இளம் வயதில் சாம்பியன் பட்டம் வென்ற தமிழ்நாடு வீரர் குகேஷுக்கு முதலமைச்சர் MK Stalin பாராட்டு. உலக சாம்பியன்ஷிப் தொடரிலும் வெற்றி பெற வாழ்த்து. லக்கிம்பூரில் விவசாயிகள் மீது வாகனம் ஏற்றி கொலை செய்த வழக்கு. ஒன்றிய பாஜக அமைச்சரின் மகனான முக்கிய குற்றவாளி ஆஷிஷ் மிஸ்ராவுக்கு உச்ச நீதிமன்றம் கண்டனம். உடல்நலக்குறைவை காரணம் காட்டி ஜாமீன் பெற்றுவிட்டு பொது நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதா என கேள்வி. மாநில பல்கலைக்கழகங்களின் வேந்தராக முதலமைச்சரை நியமிக்கும் மசோதா. மேற்கு வங்க அரசின் மசோதாவுக்கு ஒப்புதல் அளிக்காத ஆளுநருக்கு உச்ச நீதிமன்றம் நோட்டீஸ். மதுரை சித்திரை திருவிழா ஏற்பாடுகள் திருப்தி அளிக்கிறது. தமிழ்நாடு அரசுக்கு உயர்நீதிமன்ற மதுரை கிளை பாராட்டு. வட தமிழக உள் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இன்று வெப்ப அலை வீசக்கூடும். இயல்பை விட 4 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பம் அதிகரிக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் தகவல். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுடன் கூட்டணி கட்சி தலைவர்கள் சந்திப்பு. இந்தியா கூட்டணியை ஒருங்கிணைத்து பிரச்சாரம் மூலம் நாடு முழுவதும் எழுச்சியை ஏற்படுத்தியமைக்காக நன்றி தெரிவிப்பு. பிரதமர் மோடியின் வெறுப்பு பேச்சுக்கு நாடு முழுவதும் வலுக்கிறது கண்டனம். தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்காதது ஏன் என சமூக ஆர்வலர்கள், அரசியல் கட்சியினர் கேள்வி. விலைவாசி உயர்வு உள்ளிட்ட பிரச்சனைகளை திசை திருப்ப புது புது வியூகங்களை கையாள்கிறார் பிரதமர் மோடி. காங்கிரஸ் முன்னணி தலைவர் ராகுல் காந்தி குற்றச்சாட்டு. பொய் வியாபாரத்தின் முடிவு நெருங்கிவிட்டது என்றும் கருத்து. நயினார் நாகேந்திரனின் உதவியாளரிடமிருந்து 4 கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்ட விவகாரம். அமலாக்கத்துறை விளக்கம் அளிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு. 4 கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்ட விவகாரத்தில் விசாரணைக்கு ஆஜராகாத நயினார் நாகேந்திரன் அவகாசம் கோரி தாம்பரம் காவல் நிலையத்தில் வழக்கறிஞர் மனு. IPL தொடரில் ராஜஸ்தான் அணியின் வெற்றி பயணத்திற்கு முட்டுக்கட்டை போடுமா மும்பை? ஜெய்ப்பூரில் இன்றிரவு நடைபெறும் போட்டியில் பல பரீட்சை.